நமக்கு ஏன் வயசாகுது? நம்முடைய செல்கள் சிதிலமடையுது, சரியா? அதனால தான் நமக்கு வயதாக ஆரம்பிக்குது, நம்மளுடைய முதுமை சீக்கிரமாக வர ஆரம்பிக்குது. எவ்வளவுக்கு எவ்வளவு செல்கள் வந்து சீக்கிரமாக சேதமடையுதோ அந்த அளவுக்கு முதுமை வந்து நமக்கு சீக்கிரமாக வந்துடும். இந்த செல்களை சிதிலமடையாமல் பாதுகாக்கக்கூடிய அந்த ஃபிலோனின், ஃப்ளவனாய்டு, டன்னின்ஸ் அப்படிங்கிற இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்க பாருங்க, இது இந்த கேழ்வரகுல அதிக அளவில் இருக்காம். நம்ம கொலாஜன் டேப்லெட்ஸ்லாம் எதுக்கு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம்? நம்முடைய சருமத்தை பாதுகாக்கணும், நம்முடைய சருமம் வந்து ரொம்ப சீக்கிரமாக சுருக்கம் அடைஞ்சிடக்கூடாது, ரொம்ப மென்மையாக பளபளப்பாக இருக்கணும். இந்த காரணங்களுக்காக தானே இன்னைக்கு அதிகப்படியான நபர்கள் வந்து கொலாஜன் மாத்திரைகள்லாம் வாங்கி பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் இந்த கொலாஜன் மாத்திரைகளை பயப்படாமல் வாங்கி சாப்பிடக்கூடியவங்க எத்தனை பேருன்னு சொல்லுங்க. ஏதாவது பக்க விளைவுகள் இந்த கொலாஜன் மாத்திரைகள்னால நமக்கு வந்துருமோ அப்படிங்கிற பயமும் நம்ம உள்ளுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்கும். ஆனால் வெளியே யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டோம். ஆனால் இந்த பயம் நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கும். இந்த பயமே இல்லாமல் ரொம்ப விடுதலை உணர்வோட இந்த சருமத்தை பாதுகாக்கிறதுக்காக நம்ம ஒரு உணவு மூலமாகவே அதை சரி பண்ணிட முடியும் அப்படின்னா இந்த கேழ்வரகு அப்படிங்கிறது இதுக்கு அதிகப்படியாக உதவி பண்ணுது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க.